நாம இந்த காணொளியில பின்னங்களை ஒப்பிட போறோம். இப்போ 3/4 அப்படிங்கிற பின்னத்தை 4/5 அப்படிங்கிற பின்னத்தோட ஒப்பிட போறோம். இதை நாம வரைபட முறையில செஞ்சா புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். அதுக்காக நான் என்ன பண்ண போறேன்னா, ஒரே மாதிரியான அளவுடைய ரெண்டு பட்டைகளை எடுத்துக்கொள்ள போறேன். இதோ இதுதான் அந்த ரெண்டு பட்டைங்க. இது ரெண்டும் தனித்தனியான ரெண்டு பட்டைங்க அப்படிங்கிறதுக்காக அது மேல ஒரு முழு கோடை வரைகிறேன். இப்போ நான் முதல் பட்டைய 4 சம பாகங்களா பிரிக்க போறேன். இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. இது ஒரு முழுமையான செவ்வகம் இல்லையா? அதே போல கீழே இருக்கிறதும் அதே அளவுகள் கொண்ட செவ்வகம்தான். அதை நான் வெவ்வேறு எண்ணிக்கையிலான பாகங்களா பிரிச்சிருக்கிறத நீங்க பார்க்கலாம். மேலே இருக்கிறத 4 பாகங்களா பிரிச்சிருக்கேன். ஏன்னா முதல் பின்னத்துல பகுதி 4 இல்லையா? அதே போல கீழே இருக்கிற செவ்வகத்தை 5 சம பாகங்களா பிரிச்சிருக்கேன். ஏன்னா ரெண்டாவது பின்னத்துல பகுதி 5. 3/4 அப்படிங்கிற பின்னத்தை குறிக்கிற வகையில பட்டையில 3 பாகங்களை நான் இப்போ நிறம் கொடுக்க போறேன். 4ல 1, 4ல 2, 4ல 3. அதே போல 4/5 அப்படிங்கிற பட்டையிலையும் இதே மாதிரி நிறம் கொடுக்க போறேன். 5ல 1, 5ல 2, 5ல 3 மற்றும் 5ல 4. இதுதான் 4/5 அப்படிங்கிற பின்னத்தை குறிக்குது. இதே மாதிரி இந்த ரெண்டு பட்டைங்களை பாருங்களேன். ரெண்டு பட்டையுமே ஒரே அளவான செவ்வகம் தான் இல்லையா? இந்த ரெண்டுமே ஒரே அளவான செவ்வகங்கள் தான். ஆனா வெவ்வேறு பாகங்களா பிரிஞ்சு பின்னங்களை குறிக்குது. அப்படின்னா 4/5 அப்படிங்கிறது 3/4 அப்படிங்கிற பின்னத்தை விட அதிக அளவு வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா 4/5 அப்படிங்கிறது 3/4 விட பெருசு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அப்படின்னா குறியில அகன்ற பாகம் பெரிய பின்னத்தையும் குறுகிய முனை சின்ன பின்னத்தையும் குறிக்குது. அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சது. நாம வேற ஒரு காணொளியில வேற ஒரு கணக்கோட சந்திக்கலாம்.